Karur வழக்குக்காக நம்ம தமிழக போலீசார்கள் அவங்க போடப்பட்டிருந்த அந்த முதற்கட்ட FIR, அந்த FIR தான் இப்ப Ajay rasthogi அவரு பார்த்துட்டு என்னடா இது ஒரே எஃப்ஐஆர்ல இத்தனை பொய்கள் இருக்கு, ஆயிரம் பொய் இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப karur வழக்குக்காக நம்ம தமிழக போலீசார், அதாவது karur டிஜிபி ஐஜி அவங்க போடப்பட்டிருந்த அந்த FIR அது எல்லாத்தையுமே தற்போது Ajay rasthogi அவர் பார்த்துட்டு முதல் தகவல் அறிக்கையிலேயே இவ்வளவு பொய்கள் இருக்கே அப்படின்னு இப்ப karur டிஜிபி ஐஜி அவங்க எல்லார்கிட்டையுமே தற்போது Ajay rasthogi பரபரப்பான விசாரணையை நடத்தியிருக்காரு. இப்போ இந்த விசாரணையில தான் ஒட்டுமொத்தமாக கம்ப்ளீட்டாக karurல நடந்திருக்க இந்த கோர சம்பவம், துயர சம்பவம் அப்படியே அமைச்சர் senthil balaji அவர் பக்கம் அவருக்கு எதிராக தற்போது karur வழக்கு திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதாவது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக vijay அவரு karur வழக்குல சிக்க போறாரு. புசி ஆனந்த், நிர்மல் குமார், ஆதவ் அர்ஜுனா இப்படி இவங்க எல்லார்கிட்டையுமே cbi அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜயை நெருங்கிட்டாங்க போலீசார்கள் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே பல இடத்துல நியூஸ் செய்திகளை பார்க்க முடிஞ்சுது. ஆனா இப்ப Ajay rasthogi திடீர்னு அவரு அந்த போலீசார்கள் அவங்க தாக்கல் பண்ணியிருந்த முதல் FIR, அந்த எஃப்ஐஆரை பார்த்துட்டு vijay அவர் மேல இப்படி அடுக்கடுக்கா அவங்க எழுப்பியிருக்க அந்த கேள்வி, குற்றச்சாட்டு இது எல்லாத்தையும் தற்போது அங்க இந்த தகவல் அறிக்கையை தாக்கல் பண்ணி போலீசார்கள் கிட்ட Ajay rasthogi அவர் நடத்தின விசாரணை ஒட்டுமொத்தமாக இப்ப இந்த வழக்கையை திருப்பி விடுற மாதிரி மாறி இருக்கு. அப்படி Ajay rasthogi அவர் என்னென்ன கேள்விகளை டிஜிபி ஐஜிபி அவங்க கிட்ட அவர் தற்போது எழுப்பியிருக்காரு, அப்படி அந்த முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர்ல என்னென்ன குற்றச்சாட்டு என்னென்னதான் பதிவிட்டிருக்காங்க vijay அவருக்கு எதிராக அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே இப்ப பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது அந்த எஃப்ஐஆர்ல vijay அவருக்கு எதிராக போடப்பட்டிருக்க சொல்லப்படுற முதல் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, vijay அவர்கள் அவரு தாமதமா வந்ததுதான் ரொம்ப பெரிய தவறு இந்த மோசமான சம்பவம் நடக்கிறதுக்கு அப்படின்னு எஃப்ஐஆர்ல சொல்லியிருக்காங்க. அதாவது காலையில இருந்தே ரசிகர்கள், தொண்டர்கள் இப்படி எல்லாருமே வேலுச்சாமி புரத்துக்கு vijay அவரை பார்க்கறதுக்காக பத்து பதினோரு மணியில இருந்தே ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா vijay அவர்கள் ரொம்ப ரொம்ப லேட்டாக தான் அவர் வந்தாரு. karur ஜங்ஷனுக்கு உள்ள அவர் வரத்துக்கே சாயந்தரம் மூன்று நான்கு மணி ஆயிடுச்சு. ஆனா அதுக்கு உள்ள வேலுச்சாமி புரத்துல கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் அதிகமான பேர் கூடிட்டாங்க அப்படின்னு அந்த எஃப்ஐஆர்ல vijay அவருக்கு எதிராக இந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு முதல் கட்ட குற்றச்சாட்டாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அதை பார்த்துட்டு தான் Ajay rasthogi அவர்கள் அவர் போலீசார் தரப்பு கிட்ட இந்த கேள்வியை எழுப்பியிருக்காரு. vijay அவர்கள் தாமதமாக வராரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுல, அது மட்டும் இல்லாம பத்தாயிரம் பேர் தான் அந்த கூட்டத்துக்கு வருவாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட பதினோரு கண்டிஷன்கள் போடப்பட்டிருக்கு vijay. அதுல மிக முக்கியமான கண்டிஷன், கூட்டம் லிமிட்டா தான் வரணும், அதிக அளவில் வரக்கூடாது அப்படின்னு அந்த பர்மிஷனோட தான் vijay அவருக்கு அங்க வேலுச்சாமிபுரத்துல பேசுறதுக்கான அனுமதியை போலீசார்கள் கொடுத்திருந்தாங்க.
அப்படி பத்தாயிரம் பேருக்கும் அதிகமாக இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்திருக்காங்க அப்படின்னு போலீஸ் தரப்பு அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி அதிகப்படியான கூடுதலான மக்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் வராங்க அப்படின்னா இங்க சொன்னதை விட அதிகம் பேர் வராங்க அப்படின்னு இந்த கூட்டம் நடத்துறதுக்காக விஜய் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த அனுமதியை ஏன் போலீசார்கள் அவங்க அப்பவே ரத்து பண்ணி இந்த மீட்டிங் நடக்கக்கூடாது அப்படின்னு ஏன் போலீசார்கள் இந்த மீட்டிங்கை விஜய் அவருடைய கூட்டத்தை கேன்சல் பண்ணல அப்படின்னு சிபிஐ அவங்க போலீசார்கள் கிட்ட இந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அதாவது விஜய் அவர்கள் தாமதமாக வந்திருக்காரு, கூட்டம் அதிகமா சேருது அப்படின்னு இந்த விஷயத்தை பதிவு பண்ற அந்த எஃப்ஐஆர்ல பதிவு பண்ற போலீஸ் இந்த மீட்டிங்கை நீங்க ஏன் ரத்து பண்ணல, ரத்து பண்றதுக்கான என்ன நடவடிக்கை ஏதாச்சும் எடுத்தீங்களா அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் இந்த கேள்வியை போலீசார்கள் கிட்ட எழுப்பியிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு போலீசார்கள் அவங்க கிட்ட பதில் சுத்தமா இல்லை. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஐந்து மணி அளவுல வேலுச்சாமிபுரத்தை நெருங்கின விஜய் அவர்கள் அதுக்கப்புறமா அவர் பேச வேண்டிய அந்த பாயிண்ட் லொகேஷனுக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஏழு மணி ஆயிடுச்சு. விஜய் அவருடைய பிரச்சாரம் துவங்குறதுக்கு கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்துக்கும் அதிகமாக விஜய் அவர்கள் கூடுதலாக காலதாமதம் செஞ்சிருக்காரு. நிறைய இடத்துல லேட்டாக வந்திருக்காரு, ராங் ரூட்ல போயிருக்காரு. பல இடத்துல சொன்ன அந்த பதினோரு அம்சங்கள் அந்த கண்டிஷன்ல இருந்து விஜய் அவர்கள் நிறைய இடத்துல அவர் ரூல்ஸை மீறி தான் வேலுச்சாமி புரத்துல அவர் பேச வேண்டிய அந்த இடத்துக்கு வர்றப்பவே விஜய் அவர்கள் நிறைய நிபந்தனைகளை மீறி தான் அவர் அந்த இடத்துல பேச வந்திருந்திருக்காரு அப்படின்னும் விஜய் அவருக்கு எதிராக போலீசார்கள் எஃப்ஐஆர்ல இதை எழுதியிருக்காங்க. ஸோ இதுக்கும் போலீசார்கள் அவங்க கிட்ட கிடுக்குப்பிடி கேள்வியை எழுப்புறாரு Ajay rasthogi. Vijay அவர்கள் இத்தனை இடத்துல அவர் ரூல்ஸ் மீறி வேலுச்சாமிபுரத்துக்கு உள்ள அவர் வந்திருந்திருக்காரு அப்படின்னா அந்த கோர சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி விஜய் அவரை ஏதாச்சும் ஒரு வகையில ஏதாவது ஒரு இடத்துல போலீசார்கள் நீங்க ரூல்ஸை மீறீங்க அப்படின்னு விஜய் அவருக்கு எச்சரிக்கை பண்ணிருக்கீங்களா அப்படின்னு போலீசார்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கும் போலீசார்கள் அவங்க கிட்ட பதில் இல்லை. வேலுச்சாமி புரத்துக்கு முன்னாடி விஜய் வரத்துக்கு முன்னாடி அவர் நிறைய ரூல்ஸை மீறி இருக்காங்க அப்படின்னு போலீஸ் தரப்பு சொல்லியிருந்தாலும் அதுக்கு எந்த ஒரு எச்சரிக்கையுமே அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு விஜய் அவர்கிட்ட போலீஸ் தரப்பு சொல்லல. இது எல்லாத்த விட எஃப்ஐஆர்ல விஜய் அவருக்கு எதிராக இருக்கிற ரொம்ப மோசமான ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா விஜய் அவரை வேலுச்சாமிபுரத்துக்கு உள்ள போக வேணாம் அப்படின்னு போலீஸ் தரப்பு அவங்க சொல்லி தடுத்ததாகவும், ஆனா விஜய் அவர்கள் கிடையாது, நான் பேச வேண்டிய அந்த லொக்கேட் பாயிண்ட்லாம் பேசுவேன், ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே பஸ்ஸை நிப்பாட்டுருங்க, உள்ள மக்கள் எல்லாருமே தள்ளு முள்ளு அவதிப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க, இந்த பஸ்ஸையும் உள்ள எடுத்துட்டு போனா ஒரு அசாதாரணமான சூழல் ஏற்படும் அப்படின்னு போலீஸ் அவங்க எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க விஜய் அவர்கிட்ட. ஆனா விஜய் அவர் தரப்பு அதை கேட்காம நாங்க அந்த இடத்துல தான் நின்று பேசுவோம் அப்படின்னு விஜய் அவர்கள் வலு கட்டாயமாக உள்ள போனதாக எஃப்ஐஆர்ல விஜய் அவருக்கு எதிராக இந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை பார்த்த Ajay rasthogi அவர்கள் போலீசார்கள் அவங்க கிட்ட முக்கியமான மிக முக்கியமான இந்த கேள்வியை கேட்கிறாரு. அதாவது விஜய் அவர்கள் அந்த வேலுச்சாமி புரத்துக்கு உள்ள அந்த இடத்துக்குள்ள அவருடைய பஸ் கேரவன் நுழைஞ்ச உடனே உள்ள ரொம்ப பெரிய அளவுல தள்ளுமுள்ளு கூட்டம் இருக்கு, மக்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்க உள்ள போக வேணாம் அப்படின்னு விஜய் அவருக்கு நீங்க எச்சரிக்கை பண்ணீங்களா? அப்படி எச்சரிக்கை பண்ணா எப்படிப்பட்ட எச்சரிக்கை பண்ணீங்க? எதன் மூலியமாக நீங்க விஜய் அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அவரை தடுத்து நிப்பாட்ட முயற்சி பண்ணீங்க அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் கேள்வி கேட்டிருக்காங்க.
அதுக்கு போலீஸ் தரப்பு நாங்க புசி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, ஏன் பஸ் டிரைவர் அவர்கிட்ட கூட நாங்க பஸ் டிரைவர் அவர்கிட்ட அந்த கதவை திறந்து நாங்க சொன்னோம், ஆனா பஸ் டிரைவர் அவரும் அதை கண்டுக்கல. புசி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அவங்க எல்லார்கிட்டயுமே ஃபோன் மூலியமாக சொன்னோம் அப்படின்னு போலீஸ் தரப்பு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா சிபிஐ அதிகாரிகள் ஏற்கனவே அவங்க இவங்க மூணு பேருடைய கால் ஹிஸ்டரியை செக் பண்ணி பார்த்துட்டாங்க. அந்த நேரத்துல இவங்க மூணு பேருக்குமே எந்த வகையான ஃபோனோ இல்லை காலோ போலீசார்கள் அவங்க தரப்பு கிட்ட இருந்து வரல. அதை உறுதி பண்ண Ajay rasthogi அவர்கள் அவங்க யார்கிட்டயுமே ஃபோன் ஹிஸ்ட்ரி, கால் ஹிஸ்ட்ரியில நீங்க போலீசார்கள் தரப்பு ஃபோன் பண்ண மாதிரி இல்லை அப்படின்னா விஜய் அவர்கிட்ட எந்த வாயிலாக நீங்க எச்சரிக்கை பண்ணீங்க? அதாவது கேரவனை எடுத்துட்டு உள்ள போக வேணாம், இங்கே நிப்பாட்டுங்க அப்படின்னு விஜய் அவர்கிட்ட நீங்க எப்படி எச்சரிக்கை பண்ணீங்க, தடுத்து நிப்பாட்ட என்ன முயற்சி பண்ணீங்க அப்படின்னு திரும்பவும் சிபிஐ அதிகாரிகள் போலீசார்கள் கிட்ட கேட்குறாங்க. இந்த இடத்துல போலீசார்கள் அவங்களால கரெக்டான பதிலை கொடுக்க முடியல சிபிஐ அதிகாரிகள் கிட்ட. பஸ் டிரைவர் கிட்ட சொன்னோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலுமே அந்த இடத்துல கிட்டத்தட்ட பத்துக்கும் அதிகமான ட்ரோன்கள் பறந்துகிட்டு இருந்தது. அந்த வீடியோ ஆதாரம் எல்லாத்தையுமே சிபிஐ அதிகாரிகள் பார்த்துட்டாங்க. அந்த இடத்துல பஸ் டிரைவர் அவர்கிட்ட போலீசார்கள் அவங்க செய்கையிலையோ இல்ல கதவை திறந்தோ சொன்னதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் எந்த ஒரு ட்ரோன்லையுமே ரெக்கார்ட் செய்யப்படலை. அதனால பஸ் டிரைவர் கிட்டையுமே போலீசார்கள் நேரடியாக சொல்லலை அப்படிங்கிறத உறுதி பண்ணியிருக்காங்க சிபிஐ அதிகாரிகள். அதனால திரும்பவும் போலீசார்கள் கிட்ட கேட்கறாங்க, விஜய் அவர்கிட்ட நீங்க எப்படி இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க வாக்கி டாக்கில பேச ட்ரை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் என்னென்னமோ சொல்லி பார்த்துருக்காங்க. ஆனாலுமே சிபிஐ அதிகாரிகள் அவங்க கன்வின்ஸ்டு ஆகல. அதாவது அந்த இடத்துல விஜய் அவருக்கு அப்படிப்பட்ட எச்சரிக்கை போலீஸ் தரப்பு அவங்க கிட்ட இருந்து தரப்படலை அப்படிங்கிறத போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக தற்போது சிபிஐ அதிகாரிகள் அந்த எஃப்ஐஆர்ல அந்த எச்சரிக்கையை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா போலீசார்கள் விஜய் அவருக்கு அந்த எச்சரிக்கை தரல அப்படிங்கிறத சிபிஐ அதிகாரிகள் அவங்க உறுதி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த துயர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் மறைஞ்சு போயிட்டாங்க. ஆனா அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறப்பு, அதுல கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பேர் அன்று இரவே அவங்க எல்லாரையுமே மின் மயானத்துக்கு எடுத்துட்டு போய் அவங்க எல்லாருக்குமே இறுதி சடங்கு அன்று இரவே செய்யப்பட்டிருக்கு. இதையுமே கூட சிபிஐ அதிகாரிகள் அவங்க கவனிச்சிருக்காங்க. எதுக்காக கிட்டத்தட்ட பத்து பதினைந்து பேர், அதாவது விடிய கூட செய்யல, அதுக்குள்ள எதுக்காக அவங்களுக்கு மின் மயானம் எடுத்துட்டு போய் அவங்களுக்கு இறுதி காரியம் செய்யறதுக்கு என்ன அவசியம் அப்படின்னும் சிபிஐ அதிகாரிகள் கேள்வி கேட்டிருக்காங்க. முக்கியமா இந்த கேள்வியை மருத்துவர்கள் அவங்க கிட்ட எழுப்பியிருக்காங்க சிபிஐ அதிகாரிகள். அதுக்கு மருத்துவர்கள் ஏறக்குறைய எல்லாம் நடந்த உண்மையும் அவங்க சொன்னதா தெரியுது. அதாவது எங்களுக்கு மேலிடத்துல இருந்து அழுத்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கரூர்ல மேலிடம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யாரு அப்படிங்கிறது தெரியும். அங்க செந்தில் பாலாஜி அவர் தர தவிர அந்த இடத்துல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியோ இல்ல தலைவராகோ கண்டிப்பாக யாரும் இருக்க முடியாது. அதனால அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கிட்ட இருந்து அழுத்தம் வந்துதான் கிட்டத்தட்ட விடியறதுக்குள்ளே பத்து பதினைந்து பேர் அவங்களுடைய அந்த உடல்கள் எல்லாத்தையுமே மின் மயானத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே தற்போது சிபிஐ அதிகாரிகள், அதாவது விஜய் அவருக்கு எதிராக போடப்பட்டிருந்த அந்த ஒரு எஃப்ஐஆர், எஃப்ஐஆர்லேயே இத்தனை இவ்வளவு பெரிய ஓட்டைகள் இருக்கா, இவ்வளவு பொய்ய நீங்க விஜய் அவருக்கு எதிராக இந்த எஃப்ஐஆர்ல சார்ஜ் ஷீட்ல பதிவு பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு அந்த எஃப்ஐஆரை வச்சே இப்ப சிபிஐ அதிகாரிகள், போலீசார்கள், அதே போல கலெக்டர், முக்கியமா டாக்டர்ஸ்கள் இவங்க எல்லார்கிட்டையுமே இந்த வழக்கின் உண்மையான குற்றவாளிகள் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு மிக முக்கியமான விசாரணையை தற்போது அந்த எஃப்ஐஆர் அந்த காப்பியை வச்சு இப்ப Ajay Rastogi அவர்கள் ஏறக்குறைய இந்த வழக்கின் குற்றவாளியை கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு முக்கியமான அந்த பரபரப்பான விசாரணையை நடத்தியும் முடிச்சிருக்காங்க. இதனால கண்டிப்பா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு எந்த நேரத்துல வேணாலும் சம்மன் கொடுக்கப்படலாம். அதனால எந்த நேரத்துல வேணாலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு சம்மன் வரப்படலாம். அவர் சிபிஐ அலுவலகத்துக்கு அவர் கண்டிப்பாக வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற அந்த நிலைமையில தான் தற்போது இப்ப இந்த karur வழக்கு கம்ப்ளீட்டாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரை நோக்கி நகர்ந்து போக இருக்கு. Vijay அவரை விட்டுட்டு செந்தில் பாலாஜி அவரை நோக்கி தான் இந்த வழக்கு தற்போது நகர்ந்து செல்ல இருக்கு. ஸோ எலெக்ஷன் வேற வருது. இந்த நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை திமுகவுக்கு எதிராக வரணுமா அப்படின்னு உச்சக்கட்ட பயத்துல தான் திமுக தொண்டர்கள், முக்கியமா முதலமைச்சர் ஸ்டாலின்ல இருந்து எல்லாருமே இந்த karur வழக்கால எல்லாருமே உச்சக்கட்ட பயத்துல தான் இப்ப இருக்காங்க.